தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். மத்தேயு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 23, இறை வசனங்கள் 23 முதல் 26 முடிய. அக்காலத்தில் இயேசு கூறியது: வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! நீங்கள் புதினா, சோம்பு, சீரகம் ஆகியவற்றில் பத்தில் ஒரு பங்கை படைக்கிறீர்கள். ஆனால் திருச்சட்டத்தின் முக்கிய போதனைகளாகிய நீதி, இரக்கம், நம்பிக்கை ஆகியவற்றை கடைபிடிக்காமல் விட்டுவிடுகிறீர்கள். இவற்றை கண்டிப்பாய் கடைபிடிக்க வேண்டும், அவற்றையும் விட்டுவிடக்கூடாது. குருட்டு வழிகாட்டிகளே, நீங்கள் பருகும்போது கொசுவை வடிகட்டி அகற்றுகிறீர்கள், ஆனால் ஒட்டகத்தையோ விழுங்கி விடுகிறீர்கள். வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் கிண்ணத்தையும் தட்டையும் வெளிப்புறத்தில் தூய்மையாக்குகிறீர்கள், ஆனால் அவற்றின் உட்புறத்தையோ கொள்ளை பொருட்களாலும் தன்னல விருப்புகளாலும் நிரப்புகிறீர்கள். குருட்டு பரிசேயரே, முதலில் கிண்ணத்தின் உட்புறத்தை தூய்மையாக்குங்கள், அப்பொழுது அதன் வெளிப்புறமும் தூய்மையாகும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 21ஆம் வாரம் ஆகஸ்ட் 26ஆம் தேதி 2025ஆம் வருடம் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன சொல்றாரு? பயங்கரமா திட்டிட்டார் எல்லாரையும். கரெக்டுங்களா? ஐயோ உங்களுக்கு கேடுன்ட்டாரு. ஆனால் அது நம்ம அப்படியே நம்ம பக்கம் திருப்பிக்கலாமா? என்னது, கடவுளுக்கு கோவிலில் என்னென்னமோ காணிக்கை கொடுக்குறோம், ஓகேங்களா? சில பேர் முதல் சம்பளத்தை கொடுப்போம், சில பேர் சம்பளம் வாங்கினா ஒரு அமௌண்ட்டு கோவிலில் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை உண்டியல் போடுறோம். ஏதாவது நம்ம சிறப்பான நாட்கள், கல்யாண நாள், ஏதாவது பிறந்த நாள், அந்த மாதிரிலாம் என்ன பண்ணுறோம், கோவிலில் காணிக்கையை ஒப்பு கொடுக்குறோம். ஆனால் முக்கியமானது அது கிடையாது. எது முக்கியமா? ஏசப்பா சொல்கிறாரு, நீதி, இரக்கம், நம்பிக்கை இது எல்லாத்தையும் கடைபிடிங்க. காணிக்கை கொடுக்கறத மட்டும் கடைபிடிச்சா பத்தாது, இதையும் நீங்கள் கடைபிடிக்கணும் அப்படின்ட்டாரு. கடைசியாக பாருங்க, செம்மையாக ஒன்று சொல்லிட்டாரு. என்னது? நீங்கள் வெளிப்புறத்தை மட்டும் தூய்மையாக வச்சுக்கிறதுனால ஒரு யூஸும் கிடையாது. உட்புறத்தை தூய்மையாக்குங்க, உங்கள் மனசை தூய்மையாக்குங்க. வெளியில் நீங்கள் அழகாக மேக்கப் பண்ணிக்கிட்டு ஃபுல்லாக நீட்டாக உடம்பை பார்த்துக்கிட்டா மட்டும் பத்தாது. எதை பார்த்துக்கணும்? நம்முடைய உள்ளம் ஆன்மாவை நாம் என்ன பண்ணுவோம், நல்லதாக பார்த்துக்கணும். அப்போ தான் அது நமக்கு வெளிப்புறத்தையே தூய்மையாகிடும். உள்புறத்தை தூய்மை பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக வெளிப்புறம் தூய்மையாகிடும். ஸோ நம்ம என்ன பண்ணுமா, நம்முடைய ஆன்மா உள்ளத்தை கடவுளை நோக்கி கொண்டு போகணும். ஓகேங்களா? அப்படி பண்ணோம்னா கண்டிப்பாக நாம் முழுமையாக தூய்மையாவோம். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.